அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பதிவாக தான் பார்க்க போகிறோம். மகாலய பட்சம் 2024ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மகாலய பட்சத்தில் என்ன மாதிரி முறைகளில் வழிபாடு செய்யணும், அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பித்ரு தோஷமும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரி முறையில் வந்து மகாலய பட்சத்தை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மகாலய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவோட எண்டிங்கில் வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாலயபட்சம் 2024ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா எப்போது துவங்குகிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மகாலயம் என்றால் என்ன அப்படிங்கிறத முதல் தெரிஞ்சுக்கலாம். மகாலயம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கூட்டம் அப்படிங்கிற பெயர். அது மட்டும் இல்லாமல் பட்சம் என்றால் 15 நாட்கள் மறைந்த நம் முன்னோர்கள் அனைவரும் நம் இல்லத்திற்கு நாடி வரும் காலமே தான் இந்த மகாலய பட்ச நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த புரட்டாசி மாதத்தில் வர்ற மகாலய பட்சம் பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நம் முன்னோர்களினுடைய ஆத்மா சாந்தி அடையவும், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்வில் முன்னேற்றம் அடைகிறதுக்காகவும் முன்னோர்கள் வழிபாடு ரொம்ப முக்கியமானது. அதிலும் இந்த புரட்டாசி பிரதமை துவங்கி வரும் மகாலய அமாவாசை வரை பார்த்திங்கன்னா மகாலய பட்ச காலம் அப்படின்னு சொல்லப்படுது. இது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய காலம். அது மட்டும் இல்லாமல் மகாலயம் என்றால் பெரிய கூட்டம், பட்சம் என்றால் 15 நாட்கள் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். மறைந்த நம் முன்னோர்கள் அனைவரையும் பார்த்திங்கன்னா நம்ம இல்லத்திற்கு நாடி வரும் காலமே இந்த மகாலய பட்ச நேரம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் முன்னோர்கள் நம்முடன் தங்கும் காலமாக கருதப்படுகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களை பயன்படுத்தி நம்ம எந்த மாதிரி முறையில் வழிபாடு செய்யணும், அது மட்டும் இல்லாமல் நம்ம என்னென்ன முறைகளை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மகாலய பட்ச காலம் 2024ஆம் ஆண்டு எந்த நாள் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 18ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 2ஆம் தேதி வரை மகாலய அமாவாசையுடன் முடிவடைகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வழிபாட்டை பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகாவிஷ்ணு ராம அவதாரத்திலும் கிருஷ்ணர் அவதாரத்திலும் பிதிர் பூஜை செய்து முன்னோர்கள் வழிபாடு செய்ததாக புராணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மகாலய பட்ச காலத்தில் நம்ம முன்னோர்கள் தன் சந்ததியினரை காண வருவதாக கூறப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி புராணம் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த தர்ப்பணம் செய்யும் முறையை வந்து நம்மளுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தர்ப்பணம் செய்யாவிட்டால் அவர்களது மனம் வருந்தி அது சாபமாக மாறி நம்மளுக்கு பித்ரு தோஷம் உருவாகும் அப்படிங்கிறது சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. முன்னோர்களுக்கு மிகவும் பிடித்த எள்ளும் தண்ணீரும் இறைக்கும் முறையாகும். இதுவே பார்த்திங்கன்னா தர்ப்பணத்தில் மிக எளிமையான தர்ப்பணம்னு சொல்லப்படுது. இந்த 15 நாட்களும் பார்த்திங்கன்னா தர்ப்பணம் செய்து பசியோடு இருப்பவர்களுக்கு ஒருவருக்காவது உணவு வழங்கினால் வீட்டில் வறுமை நீங்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரத்தில் வரும் நாளில் இதை செய்கிறது ரொம்ப சிறப்பானதாக கூறப்படுது. ஏனென்றால் இந்த பரணி நட்சத்திரத்தில் அதி தேவதையாக விளங்குபவர் யம தர்மராஜர். இந்த நாளில் வழிபாடு செய்தால் 15 நாட்கள் வழிபாடு செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. செப்டம்பர் 21 அன்று பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரம் வருது. மித்த நாட்களில் செய்ய முடியலைனாலும் பரவாயில்ல, இந்த பரணி நட்சத்திரம் வர்ற செப்டம்பர் 21ஆம் தேதி பார்த்திங்கன்னா நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப சிறந்தது.
அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு பலனும் இருக்குது அப்படின்னு சாஸ்திரங்கள் நம்மளுக்கு சொல்லுது. அந்தந்த திதிக்கு ஏற்ற பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த மாதிரி திதியை வச்சு நம்ம எப்படி தர்ப்பணம் கொடுக்குறது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற மந்த்லி கேலண்டருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. நார்மலாக நம்ம சஷ்டி, அஷ்டமி இது மாதிரி நாட்கள் வந்து நம்ம பார்ப்போம் இல்லை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கேலண்டரை கணக்கு பண்ணி பார்க்குறப்ப பிரதமை, துவாதசியை அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு திதி வரும். ஒவ்வொரு நாளுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு திதி வரும். இதில் பிரதமையில் நீங்கள் இந்த மாதிரி தர்ப்பணம் வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு செய்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பணம் சேரும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அடுத்த திதி பார்த்திங்கன்னா துவதியை. இதில் பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து திருதியை, நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சதுர்த்தியில் பகை விலகும், பஞ்சமியில் சொத்து சேரும், சஷ்டியில் பணம் சேரும், சப்தமி பதவி உயர்வு கிடைக்கும், அஷ்டமி சமயோகித புக்தி பெறலாம், நவமி பெண் குழந்தை பிறக்கும், திருமண தடை விலகும், தசமி ஆசை நிறைவேறும், ஏகாதசி படிப்பு மற்றும் கலைகளில் வளர்ச்சி கிடைக்கும், துவாதசி நகை அணிகலன்கள் சேரும், திரியோதசை விவசாயம் செழிக்கும், ஆயுள் ஆரோக்கியம் கூடும், சதுர்தசி பாவம் நீங்கி புண்ணியம் சேரும். இந்த மாதிரி திதிகளில் பார்த்திங்கன்னா சாஸ்திரம் சொல்லும்படி நம்ம முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய பாக்கியங்கள் வந்து கொடுக்கும். நம்ம முன்னோர்களுடைய சாபம் பார்த்திங்கன்னா நீங்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பித்ருதோஷமும் ஏற்படாது. நம்மளுடைய அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கும். இந்த 15 நாட்களும் செய்ய முடியலை என்றாலும் பரவாயில்லை, மகாலய அமாவாசை அன்று பார்த்திங்கன்னா தர்ப்பணம் கொடுத்தால் 15 நாட்கள் செய்ய முடியாத தர்ப்பணம் செய்த பலன் கிடைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா 15 நாட்களும் மாலையில் முன்னோர்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் பசியோடு இருக்கும் ஒருவருக்காவது தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. இதனால் கர்ம வினை நீங்கி புண்ணியம் சேரும். நம் முன்னோர்களுடைய பசி தீர்வதோடு மட்டும் இல்லாமல் அவர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதமும் நமக்கு அதிகப்படியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி மகாலய பட்ச காலத்தில் நம்முடன் இருக்கிற முன்னோர்களுக்கு நாம் சிரத்தையோடு வழிபாடு செய்து தர்ப்பணம் கொடுக்கறதுனால பித்ரு தோஷத்தில் இருந்து நிவர்த்தி பெறலாம். அது மட்டும் இல்லாமல் பித்ரு கடன் செய்வதனால நமக்கு ஆசீர்வாதம் தான் அதிகமாக கிடைக்கும். இப்போ இந்த மகாலய பட்சத்தில் எந்த மாதிரி முறையில் வழிபாடு செய்யணும், எந்தெந்த நாட்களில் வழிபடுறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டாக நம்ம பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மகாலய பட்சத்தில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் விரிவாக பார்க்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்களுக்கு எள் கலந்த நீர் வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். நம் முன்னோர்களில் ஒருவர் பார்த்திங்கன்னா இறந்த திதி, பட்சம், தமிழ் மாதம் இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா சரியாக அறிஞ்சு வைக்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு தமிழ் வருடமும் அதே திதியன்று அக்னிக்கும் பிராமணர்களுக்கும் ஒரே நேரத்தில் போஜனம் அளித்து பின் பிண்ட ரூபத்தில் இருக்கிற பித்ருக்களுக்கு எள் கலந்த நீர் அளித்து தர்ப்பணம் செய்கிறது தான் ஒரு சிறந்த தர்ப்பணமாக கருதப்படுது. இந்த மாதிரி மாதம் மாதம் வர்ற ஒவ்வொரு அமாவாசையிலும் நம்ம பார்த்திங்கன்னா பித்ருக்களுக்கு இந்த மாதிரி தர்ப்பண முறை வந்து செய்யலாம். ஆனால் இந்த புரட்டாசி மாதத்தில் வர்ற மகாலய பட்சத்தில் நம்ம செய்கிறது பார்த்திங்கன்னா இன்னும் சிறப்பான விஷயமா கருதப்படுது. இதனால் குடும்பத்தில் சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது.
நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் முறையில் எதற்காக எள் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். நம் புராண கதையில் வேதங்கள் கூறுற கூற்றுப்படி சூரியன் ஆத்மகாரன் எனவும் குருவை ஜீவகாரன் எனவும் நம்ம சொல்கிறோம். இதனால் பார்த்திங்கன்னா உடலுக்கு சனீஸ்வரன் என்னும் சனி பகவானையே காரணக்காரனாக கூறுகிறது. இதனால் பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய தானியமாக எல்லை பித்ரு ஸ்நார்த்த கர்மங்களுக்கு வாகனமாக காகத்தை பித்ரு ரூபத்தில் பார்க்கிறார்கள். இதனால தான் பார்த்திங்கன்னா வேதங்கள் எள்ளை மகாவிஷ்ணுவின் வியர்வை துளியிலிருந்து தோன்றியதாகவும் இதிகாசங்கள் கூறுது. எனவே தான் அதை பித்ருக்காரர்கள் கர்மங்களுக்கு பயன்படுத்த பரிந்துரைக்கிறது நமது வேதம். இதனால தான் தர்ப்பணம் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எள் வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மகாலய பட்சத்தில் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒன்று பார்த்திங்கன்னா அன்னதானம். மகாலய பட்சத்தில் பித்ருலோகத்தில் இருக்கிற நம்மை தேடி வரும் முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுத்து அவர்களை பசியை போக்குவதோடு மட்டும் இல்லாமல் பசியோடு இருக்கும் ஏழை மக்களுக்கு உணவு கொடுப்பதனால பார்த்திங்கன்னா நம்முடைய பல தலைமுறையினர்கள் பசியின்றி உணவு கிடைக்கும் அப்படின்னு புராணங்கள் சொல்லப்படுது. ஏழைகள், இயலாதவர்கள், இல்லாதவர்களுக்கு அன்னதானம் வஸ்திரதானம் செய்கிறதன் மூலமாக நம்மளுடைய பாவங்கள், கர்ம வினைகள், தீவினைகள் இது எல்லாமே போய் நம்மளுடைய வாழ்க்கையில் புண்ணியத்தை வந்து சேர்க்கும் என்பது பெரிய நம்பிக்கையாக சொல்லப்படுது. சிலர் பார்த்திங்கன்னா தண்ணீர் கூட தானமாக தரலாம். ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா அன்னதானம் தான். நம் முன்னோர்களை மகிழ்விக்கும் பட்சத்தில் மகாலய பட்சத்தில் தொடங்கி உள்ள நிலையில் இந்த திதியில் நம்ம தர்ப்பணம் அளித்தால் நம்மளுடைய பலன் பார்த்திங்கன்னா பல மடங்கு பெருகும் அப்படின்றது பெரிய நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதனால் இந்த மகாலய பட்சத்தில் நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒன்று பார்த்திங்கன்னா அன்னதானம் தான். அடுத்ததாக மகாலய பட்சத்தில் பார்த்திங்கன்னா செய்யக்கூடாத மிக முக்கியமான விஷயம் ஒன்று தான். அது என்னன்னு பார்க்கலாமா? மகாலய பட்சம் கடைபிடிக்கப்படும் இந்த 15 நாட்களும் நம்முடன் வீட்டினை சுத்தமாக வைத்துக்கொள்வது ரொம்ப அவசியம். குப்பைகளை சேகரித்து வைக்கக்கூடாது. மாமிச உணவுகளை சாப்பிடவே கூடாது. மகாலய பட்சத்தில் விரதம் இருப்பவர்கள் தாமத்திய உறவில் ஈடுபடவே கூடாது. உணவில் வெங்காயம், வெள்ளை பூண்டு உள்ளிட்டவற்றை கண்டிப்பாக சேர்க்கவே கூடாது. தேவையற்ற பேச்சுக்கள், வீண் சண்டைகளை தவிர்க்கிறது நல்லது.
இந்த மகாலய
மகாலயபட்ச காலத்தில் இந்த 15 நாட்களும் நம்முடைய முன்னோர்களை நினைத்து வணங்கினால் வீட்டில் நிம்மதியும் சந்தோஷமும் நிலைத்திருக்கும். வாழ்வில் வளம் பெறுவதற்காகவும் நம்மளுடைய பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக பெறுறதுக்காகவும் கண்டிப்பாக இந்த மகாலய பட்சத்தை பயன்படுத்தி நம்மளுடைய வழிபாட்டை வந்து மேற்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்து பல பலன்களையும் பெறலாம். கண்டிப்பாக இந்த பதிவு பார்த்திங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.